தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்மளை தெரிந்தெடுத்தனால தான் ஆமென் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல நம்மை ஆராதிக்கும்படி கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறாங்க. இந்த பாடல் வரிகளை பார்த்தோம். எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, ஆனா தரிசனம் உருவானது. தாயின் கருவில் உருவாகும் முன்னே தேவ தரிசனம் நம்மள உருவானது. அதனாலதான் நம்மை உலகத்துக்கு நேராக தேவன் நம்மளை ஒப்பு கொடுக்காதபடிக்கு நம்மளை பாதுகாத்து வருகிறாங்க. அது மட்டும் இல்ல, அழியாமல் அணைத்துக் கொண்டா, கலையாமல் காத்து கொண்டா, குறைவின்றி பிறக்க செய்தா, பத்திரமா நம்மை சுமந்தா. இந்த உலகத்துல பார்க்கும்போது எத்தனை பேர் நடக்க முடியாம இருக்காங்க, எத்தனை பேர் பார்க்க முடியாம இருக்காங்க, எத்தனை பேர் ஆமென் கைகள் இல்லாம இருக்கிறாங்க, ஆமென் எத்தனை பேர் ஆமென் ஸ்தோத்திரம் பேச முடியாம இருக்கிறாங்க. ஆனா நம்முடைய தாயின் கருவில எந்த குறை இல்லாதபடிக்கு தேவன் நம்மளை பாதுகாத்து வருகிறாங்க, வந்தாரே. அதை நினைத்து நம்ம ஒவ்வொரு